நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறோம் நண்பா. இந்த வீடியோ எதுக்காகனா எதை பற்றின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது மக்காசோளம் வந்து ஊனுனா எப்படி விளைச்சல் நல்லா வரும், வண்டிக்கு வந்து எந்த மாதிரி டைப்பு ஊனி இருந்தால் அடிக்கிறதுக்கு சேதாரம் இல்லாத கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, இப்போ இந்த தட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓ அடிச்சிட்டு இருக்கோம். நூற்றி முப்பது நாள் ஆகுது ஊனி. இங்கே பாருங்கள், போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. இந்தா இந்த சாலுக்கும் இந்த சாலுக்கும் ஒன்றரை ஒரு அடியாக இருக்குது. அதுக்கும் அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். இப்படி ஊன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தட்டு ரொம்ப அடர்த்தியாக வரும் நண்பா. அடர்த்தியாக வர்றதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் ஓட்ட முடியாது. ஓட்ட முடியாதுன்னு இல்லை, ஓட்டிடலாம், அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிடலாம். உங்களுக்கு என்ன ஒரு கம்ப்ளைண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் அறுபது ஹெச்பி எழுபது ஹெச்பியாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதெல்லாம் ஓடிடும். ஆனால் இந்த சதுரத்துலேருந்து இந்த சதுரம் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே சலிக்கிற இடம் கூண்டு ஏணின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வண்டிக்காரங்களுக்கு தான் தெரியும். அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் சலிக்கும். அந்த ஏணிக்கு கீழே ஓட்டை ஓட்டையாக இருக்கணும்பா. அந்த ஓட்டைக்குள்ளே தான் சோளம் ஒன்று ரெண்டு வர சோளம் பூரா வெளியே போகுது, பாக்ஸுக்கு உள்ளே போயிடும் நண்பா. அது என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கீழே இறங்கும். சும்மா கச கச கசன்னு இப்போ அது ஃபுல்லாக க்ரெஷர் லோடாகாத இந்த வண்டி ஓடிடும் நம்ம வண்டி. ஆனால் அப்படி ஓடுறதுனால வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏணியில் வந்து சோளம் வந்து சக்கையில் இருக்கிறத ஏணியில் சலிக்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்படியே குப்பு குப்பு குப்புன்னு வாரி வாரி வெளியே தள்ளிடும் நண்பா. அம்மா அப்பா, இது ஒரு பிரச்சனைங்களா. அடுத்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி கேப் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத கிட்ட கிட்ட நெருக்க நெருக்க ஊனி இருக்கிறது. அம்மா மக்கா சோள சோனை மூக்கில் ஏறுது. போட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கமே வராது. இங்கே பாருங்க, ஆ சின்ன சின்ன போட்டையாக தான் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஊனணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வாங்க உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். ஏ தட்டு வேற கசாரா அதுல எல்லாம் சாஞ்சி போய் கிடக்குது நண்பா. இந்த மாதிரி நெருக்க நெருக்கமாக இருக்கிறதுல கண்டிப்பாக சாயும் தட்டு எப்படியுமே ஓரத்தில். ஆ இந்த இடத்துல வாங்க. இப்போ இந்த தட்டுக்கும் இந்த தட்டுக்கும் எவ்வளோ கேப் இருக்குங்கிறீங்க? ஒரு ஒரு அடி ஒரு அடி தான் இருக்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஊனையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிங்களா, இங்கே ஒரு தட்டு ஊனிட்டோம்னா இங்கேருந்து மூணு அடி, இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட்டு அளவு குச்சின்னு வச்சுக்கோங்களேன். கவுரு வந்து இப்படி நெட்டாக வரும். இந்த இடத்துல ஒரு மக்காசோளம், இந்த இடத்துல ஒரு மக்காசோளம், இதுக்கும் இதுக்கும் அரை அடி கேப்புங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி கேப்பு. இப்போது இது ஒரு சாலு வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஐயோ இந்த நேரம் பார்த்து எதுவும் கிடைக்கலையே. சரி இருங்க ஒரே ஒரு நிமிஷம். ஏதாவது போட்ட கிட்ட சிக்கினுச்சுன்னா மேப்பே போட்டலாம், சிக்க மாட்டேங்குது. நான் அந்த உட உடனே உடச்சி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். பாருங்க சோறு கருது போடி உடனே உடனே உடச்சிரு. இப்போ ஒரு சாலு இது வருது நண்பா. ஆ இது ஒரு சாலுங்களா. இங்கே ஒரு மக்காசோளம், இங்கே ஒரு சோளம், இதிலேருந்து இது ஒரு அடி. இது வந்து சென்டர் கவுரு ட்ரிப்புன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ட்ரிப்பு. இந்த இடத்துல ஒரு மக்காசோளம், இந்த இடத்துல ஒரு மக்காசோளம். இங்கே வந்து இது இந்த மக்காசோளத்துலேருந்து இதுக்கு வந்து ஒரு அடி, இதுலேருந்து இதுக்கு ஒரு அடி, இப்படி வந்து ஊனிக்கிட்டே வராங்களா. இந்த ட்ரிப்புலேருந்து அப்படியே இப்படி வந்தோம்னா மூணு அடி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அடிக்கும் ஊனுவாங்க, அரை அரை அடிக்கும் ஊனுவாங்க. அரை அரை அடிக்கு ஊன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் வந்து நாலு அடி வைப்பாங்க. ட்ரிப்பு அப்படியே தள்ளி போடுவாங்க. மூணு அடி தான் அளவு போட்டிருப்பாங்க, ஆனால் ஒரு அடி தள்ளி போடுவாங்க. நாலு அடி வச்சு இதில் ட்ரிப் வருதுங்களா. இதில் ஒரு மக்காசோளம், மறுபடியும் அரை அடி விட்டு ஒரு மக்காசோளம், அரை அடி விட்டு மக்காசோளம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கில் தட்டு வந்து அடர்த்தியாக வருமா, இப்படி வந்து தட்டு அடர்த்தியாக வரும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி கேப் இருக்கும். அந்த நாலு அடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாலுக்கு ரெண்டு அடி, இந்த சாலுக்கு ரெண்டு அடி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கேப்பு இதே மாதிரியே நீட்டாக இருக்கும். தட்டு எந்திரிக்கலன்னு வந்து பார்த்திங்கன்னா இதே கேப். இப்போ வந்து சோவையெல்லாம் மூடி இருக்குது. இதுக்கும் இதுக்கும் ஒரு ஒரு அடிக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். ஆ ஒன்று ஒன்றரைக்குள்ளே தான் நண்பா வரும், ஒன்றரையே வரது சந்தேகம் தான். இப்போ வந்து பாருங்கள், சோவை வந்து எல்லாம் மடிஞ்சதுனால காற்று உள்ளே போகிறதுக்கு இல்லை, தட்டு சாயும், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கா. அதே வந்து பார்த்திங்கன்னா நான் மொதல் சால் வந்து ட்ரிப்பில் ஊனிட்டு அடுத்தது நாலு அடியோ மூணு அடியோ வச்சு ஊனிடலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப்பு பயங்கர கேப் ஆயிரும். போட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஊக்கம் வரும் நண்பா. அப்படி ஊக்கம் வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோ சோளத்தில் அவ அஞ்சு டன்னு ஆறு டன்னு வரையும் சோளம் வரலையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். நீங்கள் பண்ணுற ஈல்டுக்கு மேலே ஒரு ஏக்கராவுக்கு முப்பது மூட்டை கூட எடுக்கலாம், முப்பதுக்கு மேலேயே கூட வரும் நண்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏக்கராவுக்கு முப்பது முப்பத்தஞ்சு இந்த ரேஞ்சு வரலையும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு ஈல்டு எடுக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா செம்மண் காட்டுலையும் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி களிமண் காட்டுலையும் எடுத்திருக்காங்க. அதுவும் எப்படி எடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ட்ரிப்பு தான். ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா உரமான உரம் கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்களாம் நெருப்பு வச்சுருவீங்க. எங்கள் ஊர் சைடு அப்படி கிடையாது. இப்போ வந்து அது பழகிட்டு இருக்கிறாங்க. ஷட்ரு இருக்குல்ல நண்பா, அப்படியே மக்காசோளத்தை ஓட்டி முடிச்சுட்டு ஆளுங்களை விட்டு மக்காசோளத்தை பூரா பொறுக்கி முடிச்சுட்டு நண்பா இந்த மாதிரி குட்டாங்குட்டானமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல, குச்சியில் கிளறி விட்ருவாங்க. கிளறி விட்டுட்டு மக்காசோளத்தை பொறுக்கிடுவாங்களா. சட்ரு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வயலை சுற்றி சுற்று சுற்று உழ சுற்று உழவு கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. சுற்று உழவு ஓட்டுவாங்க. அப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தூளாயிரும்.
தூளாயிருச்சுன்னா உங்களுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரிவர்சிபிள் எம்பி ஃப்ளோ, கொக்கி கலப்பை, அது இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சட்டி கலப்பைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியே மண்ணை திருப்பி போட்டுருவாங்க, அவ்வளோதான் ஃபினிஷ். மண்ணை திருப்பி போட்டு ஒரு வாரம் கழித்து ரொட்டேட் விட்டு ஒரே உழவு ஓட்டி ட்ரிப் இழுத்து விட்டு மக்காசோளத்தை ஊனிடுவாங்க நண்பா. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியே ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து மண்ணை திருப்பி போடலைன்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை வந்து நல்லா வராது, சுறுசுறுப்பாக வராது நண்பா. நீங்கள் திருப்பி போட்ட மக்காசோளத்தை இப்போ இது வந்து திருப்பி போடுறீங்க, திருப்பி போட்டு ஊன்றீங்க. இப்போ இது மொத மொதல் இப்போ திருப்புறாங்க, திருப்பி போட்டு ஊனையிலன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டம் வந்து கொஞ்சம் டல்லாக தான் வரும். அதே நீங்கள் அந்த மக்காசோளத்தை எடுத்து முடிச்சுட்டு அடுத்தது அதே மாதிரி இதை மறுபடியும் சட்ரு விட்டு ஓட்டி சட்டி கிளப்பி விட்டு திருப்பி போட்டிங்கன்னா இப்போ நீங்கள் திரு மொ மொதல் பட்டம் திருப்பி போட்ட குப்பையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிமண்ணுக்கு போய் கொஞ்சம் மக்கியிருக்கும். கொஞ்சமாவது ரொம்ப உரம் கிடைக்கலனாலும் ஓரளவுக்கு உரம் கிடைக்கும். அடியில் வந்து பார்த்திங்கன்னா மண் திருப்பி போடுறதுனால செத்து போய் அடங்கிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு மொத்தம் இருக்குது இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஒரு நாலஞ்சு மொத்தத்துக்கு இருக்குது. அழுத்துனோம்னா என்ன தான் வந்து ட்ரக்கே லாரியே மேலே ஏறினாலும் வந்து பார்த்திங்கன்னா நாலஞ்சு மொத்தம் இருக்குதுன்னா, மூணு மொத்தம் இருக்குதுன்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு உள்ளே போனாலும் ஒரு இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கம்ப்ரஸர் ஆகும், ப்ரெஷர் ஆகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர் கம்ப்ரஷன், அதாவது காற்று வந்து மண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு போயிட்டு வரும். அதனால வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வச்ச வெள்ளாமே நல்லா வரும். அப்படி திருப்பி திருப்பி போடலைன்னு வந்து பார்த்திங்கன்னா குப்பை ஆகிக்கும் உங்களுக்கு மண்ணுக்கு வந்து. அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணை திருப்பி போட்டு பாருங்கள். அட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷட்டருக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா ஒரு மணி நேரத்துக்கு. ஒரு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஓடுது. என்ன இது கூட ஆயிரத்தி எட்நூறுரூவா செலவு பண்ண சொல்கிற, ஆயிரத்தி எட்நூறுவாங்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஏக்கரா ஒன்றரை மணி நேரம்னாலும் ரெண்டாயிரரூவான்னு வச்சா கூட மூவாயிரரூவா எதுக்குடா என்ன செலவு பண்ண சொல்கிற? ஒரு ரூபா நெருப்புட்டி இருந்ததுன்னா போதும், நான் ஒரு ஏக்கராவே நீட்டாக முடிச்சு கட்டிடுவேன். ரொட்டேட்டரை புல்லு காட்டுக்கு ஓட்டாத மாதிரி புழுதி காட்டுக்கு ஓட்டுற மாதிரி உழவு ஓட்டி வேலையை முடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நெருப்பு வைக்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா மண்ணோட தரம் வந்து சுத்தமாக மாறிடும். அந்த நெருப்பு வந்து ஹீட்டுங்கிறதுனால சுட்டு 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 மண்ணை சுட்டுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வேளாண்மைக்கும் சுட சுட வந்து பார்த்திங்கன்னா மண்ணோட தரம் கெட்டு போயிடும். நீங்கள் வந்து மக்காசோளம் ஊனுவீங்க, மக்காசோளம் ஊனிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷமா நூற்றி முப்பது நாள் நூற்றி நாற்பது நாள் நூற்றி நாற்பது நாளில் மக்காசோளம் எடுப்பீங்க. மூணு பட்டம் எடுப்பீங்க. நாலாவது பட்டம் வந்து பாருங்கள் மக்காசோளம் ஒன்றுமே இருக்காது, அப்படியே ஃபுல்லாக எல்லாம் டல்லாயிரும். தட்டு எந்திரிக்காது, தட்டு எந்திரிஞ்சாலும் பூட்டை வராது, பூட்டை வந்தாலும் சின்ன பூட்டையாக வரும், நன்னி பூட்டையாக போயிரும் கடைசியில். இல்லைன்னா அந்த கருது சுற்றி சோவையாகவே இருக்கும், சோளம் ஒன்று ரெண்டு தான் பூட்டைக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அதே நீங்கள் இந்த மாதிரி நெருப்பு வைக்காத ரொட்டேட் விட்டு ரெண்டு உழவு ஓட்டி அஞ்சு கலப்பை விட்டு ஓட்டி பாருங்கள். இல்லைன்னா சட்டர் விட்டு அடித்து தூள் அடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டி கலப்பை விட்டு திருப்பி போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். மண்ணும் கெடாது, மண்ணுக்கு வந்து ஒரு உரமாகவும் ஆகிக்கும். உரம் ஆகுதோ இல்லையோ நூற்றி முப்பது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போச்சுன்னா இதெல்லாம் மக்காத எங்கே நண்பா போயிடும், நீங்களே சொல்லுங்கள்.
நூற்றி முப்பது நாள் இந்த சருவு வந்து க மக்காத போயிருங்கிறீங்களா? கண்டிப்பாக தூள் தூளாக மக்கி போயிடும். நீங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது நாள், இப்போ இது ரெண்டாவது பட்டம்னு வச்சிங்கன்னா கூட மறுபடியும் இதெல்லாம் அடித்து முடிச்சு சட்ரு விட்டு திருப்பி போடையில சட்ரு ஓட்டி இங்கே ரெண்டாவது பட்டம் ம அந்த மண்ணை மேலே தூக்கி போட்டிங்கன்னா அந்த மண் என்ன பண்ணும், காற்றோட்டமாக நல்லா கூ நல்லா இருந்திருக்கும். மேலே தூக்கி திருப்பி போட்டதுமே ஒரு நாள் ரெண்டு நாளில் ஹீட் சூடு ஆறும். சூடு ஆறுனதுமே வந்து பார்த்தீங்கன்னா சோவையோடு கிடந்ததுக்கு உங்களுக்கு மண் நல்லாயிருக்கும் கொஞ்சம் சத்தாக. அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு செம்ம ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு அப்படியே இரு, இறக்கி விட்றாத. சாமி கண்ணெல்லாம் நம்பி போச்சு. அந்த ஓரத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா மாட்டிக்குது, அப்படியே கடுப்பாகுது ஓட்டங்காட்டி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான். அதே மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் அடிக்கலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா தட்டு பாருங்கள், ரொம்ப அடர்த்தியாக இருந்ததுன்னா அப்படியே சருவு ஒன்று ரெண்டு கீழே சாயும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குப்பை உள்ளே வந்து சருவெல்லாம் அதிகமாக போகும். அப்போ வந்து அதிகமாக போகலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் நட்டமாகும். என்னடா எங்களுக்கு நட்டமாகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பூட்டை பொறுக்கிற வேலை அதிகமாகும். அது கூட பிரச்சனை இல்லை, பூட்டை ஊக்கம் வராதுன்னு வச்சுங்களேன். முடிஞ்ச அளவுக்கு கேப் விட்டு ஊனுங்க. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். வண்டி எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு போயிடும். இப்போ கட்டர்பார் ஃபுல்லாக பிடிக்கிறேன்னா ஒரு ரெண்டு அடி வெளியே தள்ளி பிடிச்சோன்னா விட்டு பெனாத்தி கட்டிட்டு போய்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு தான் இருந்தாலும் பூட்டை பொறுக்கிற வேலை அதிகம், கூலி ஆள் கூப்பிடணும், ஏகப்பட்ட சிரமம் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு அதையும் இதையும் பண்ணி விவசாயம் பண்ணுறதுக்கு நீட்டாக தெளிவாக பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவாக வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காத மறுபடியும் சப்ஸ்கிரைபரை பண்ணி பெல் பட்டனை ஆலில் போட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா விவசாயத்துக்கு த சம்மந்தப்பட்டது, விவசாயத்துக்கு தேவையான கருவிகள், அதே மாதிரி விவசாயத்தில் எந்த மாதிரி மீதி பண்ணலாம், எப்படி நல்லா பெனிஃபிட் எடுக்கலாம், அதே மாதிரி டிராக்டர் தொழிலில் எப்படி பெனிஃபிட் எடுக்கலாம், டிராக்டருக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரும். அதனால் இந்த கப் அப்பார்ட்மெண்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் யாராவது இருந்தீங்கன்னா எல்லாருமே நம்ம சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.
சப்போர்ட்னா நீங்கள் வீடியோக்குள்ளே வந்துட்டு ஜஸ்ட் ஒரு லைக் போட்டுவிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே போதும் நண்பா. மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்னு வச்சுங்களேன். இங்கே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வண்டி அடித்து நொறுக்குதுன்னு. மக்காசோளத்துக்குன்னே நாம் மட்டும்தான் நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஹெச்பி போட்டிருக்கிறோம், ஹையர் ஹெச்பி. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி தான் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஃபோர் இன்ட்டு ஃபோர். அதே இந்த தட்டுனோட ஹைட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆறரை டு ஏழு அடிக்குள்ளே இருக்கலாம் நண்பா. எதுக்குடா இது சொல்கிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆறரை டு ஏழு அடியில் இருக்குதுன்னா நீங்கள் கீழே கட்டையை வந்து ஒரு மூ ரெண்டரை அடி விட்டு அறுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூட்டை அதிகமாக சிக்காது, பூட்டை அதிகமாக கீழே உழுவாது. தட்டுக்கு தகுந்த மாதிரி பூட்டைக்கு கீழே ஒரு ஒன்றரை அடியாவது பிடிக்கணும் நண்பா. ஒன்றரை டு ரெண்டு அடியாவது பிடிச்சிங்கன்னா மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். வண்டிக்கு லோடு அதிகம் தான், பூட்டை மாட்டாது, பூட்டை அதிகமாக கீழே விழுவாது நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கட்டுறபாரை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே ஓட்டுறீங்க. அந்த லிவரை பிடிச்சிட்டு பட்டு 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 பட்டுன்னு ஆட்டிக்கிட்டே இருக்கிறீங்க. அது பொழுதுனிக்கு கட்டுறபாரை ஆட்டிக்கிட்டே இருந்தால் வண்டி எதுக்கு நண்பா ஆகும்? பீட்டர் பாக்ஸு சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு பிடிங்கிரும் எல்லாமே. அதே மாதிரி விவசாயத்தில் ஏதோ ஒரு டவுட்டுனாலும் சரி, ஐயோ கீழே விழுந்துருச்சே. விவசாயத்தில் ஏதோ ஒரு டவுட்டுனாலும் சரி நண்பா, டிராக்டரில் இல்லை ஹார்வெஸ்டரில் ஏதாவது ஒரு டவுட்டுனாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக தமிழில் கமெண்ட் பண்ண சொல்கிறேன்னா நண்பா, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இங்கிலீஷ் தெரிஞ்சால் எனக்கு மட்டும் இங்கிலீஷ் தெரிஞ்சால் பத்தாது நண்பா. நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா நிறையா படிக்காதவங்களும் பார்ப்பாங்க. அவங்களும் அந்த கமெண்ட் வந்து தெரிஞ்சிருந்தா அவங்க கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க. நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து கரெக்டாக சொல்லிட்டு போவாங்க. அதுக்காக தான் நண்பா சொல்கிறேன்.
ஓகே நண்பா, பாய். வீடியோவை இதோட எண்டு பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோளம் கொட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். Okay bye.